Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நமது வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் டக் டக்குன்னு உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினம் நண்பர்களே. இன்றைய தினம் நந்தி வழிபாடு, சிறப்பு அபிஷேகம் மாலை நேரத்தில் சிவன் கோயில் நடைபெறும். இதில் கலந்துக்குங்க. அற்புதமான நல்ல காரிய தடைகள் விலகிறது அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் எல்லாமே தொலைந்து போகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே சிவ வழிபாடு, நந்தி பெருமான் அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் பிரதோஷ ஒரு நாள்கள். இன்றைய தினம் இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களை எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு யோகமான சூழ்நிலையாக உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. இது தவிர பத்து குடைய சந்திர பகவான் இன்றைய தினம் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார். இது மிக மிக சிறப்பான அமைப்புகள். சந்திரனுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுவது நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்பு நண்பர்களே. இது தவிர ராசியிலேயே கேது பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயும் பதினோராம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல தைரியம், தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு துணிச்சலான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. துணிவு கூடக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். தைரியமா இன்னைக்கு நீங்க நிறைய காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு புதாதித்ய யோகம் எனப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் சூரிய புதன் சேர்க்கை மூலமாக ஏற்பட்டுள்ளதுனால இன்றைய தினம் உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருகிறது. நீங்கள் எந்த விஷயங்களை செய்தாலும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக மன திருப்தியுடன் செய்ய முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள், துணிஞ்சு செய்வீங்க இன்னைக்கு. அதனால உங்களுக்கு அதிகமான தன்னம்பிக்கையும் பெருகும். அந்த அளவுக்கு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நீங்க அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். குடும்பத்துக்காக அவர்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் அதிகமாக யோசித்து நிறைய விஷயங்களை செய்து கொடுத்து நீங்கள் குடும்ப தேவைகளை நிறைவேற்றி பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கி புத்துணர்வு பெறுவீங்க. மேலும் மனம் லேசாகக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் அதன் மூலமாக உருவாகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் பெரிய பெரிய காரியங்களை கூட மிக சுலபமாக செய்து முடிப்பீங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்க ஒரு நபராக நீங்க இருக்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு லிஸ்ட்டை போட்டு என்னென்ன காரியங்கள் எழுதணும் அப்படின்றத ஒன் டூ த்ரீ நம்பர் போட்டு எழுதி ஒவ்வொரு காரியமாக ட்ரை பண்ணிட்டே இருங்க. முழுசாக உங்கள் காரியங்களை முடிக்க முடியும். தடையின்றி உங்கள் காரியங்களை நடத்த முடியும். அந்த மாதிரியான சூழல் இப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மனசு ஃபுல்லாக செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை நிறைந்து இருக்கிறதுனால உங்களால் எதையும் செய்ய முடியும். ஸோ இன்னைக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. புத்துணர்வான கவலைகள் இல்லாத ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய தடைப்பட்ட பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு செஞ்சு முடித்து நோ பெண்டிங், எந்த ஒர்க்கும் பெண்டிங் இல்லை அப்படின்ற ஒரு திருப்தி, ஒரு முழு மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. அலுவலக பணிகளில் உங்களை சக ஊழியர்கள் கூட ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அவர்களுடைய ஒத்துழைப்பு காரணமாக ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு பரிபூர்ணமான நல்ல மகிழ்ச்சியான சூழல் அமையும் நண்பர்களே. அந்த மாதிரி தேவையான உதவிகள் எல்லாமே தக்க தருணத்தில் கிடைக்கும். கொஞ்சம் நீங்கள் உயர் அதிகாரிகள்கிட்ட மட்டும் கொஞ்சம் யோசிச்சு தாங்க செயல்படணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. எந்த பேச்சும் பேசிட வேண்டாம். உயர் அதிகாரிகள் கூட பழகும்போது தனியாக நீங்கள் இன்றைய தினம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், உங்கள் உறவினர்களாகட்டும், குடும்ப உறுப்பினர்களாகட்டும், சொந்த பந்தங்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படும். மற்றவங்க எல்லாருமே உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க, நீங்க அவங்கக்கிட்ட இருந்து என்ன பெற முடியும், என்ன விஷயங்களை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்க முடியும், யார்கிட்ட எந்த மாதிரி பழகணும் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு புரியும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு உங்கள் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்கும். அலுவலக பணிகள் மட்டும் இல்லைங்க, உங்கள் பர்சனல் வாழ்க்கையிலும் உங்கள் திறமைகளை இன்றைய தினம் பயன்படுத்தி கொண்டால் அற்புதமான நல்ல ஒரு மதிப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. கெத்தான ஒரு நாளுங்க. நல்ல அங்கீகாரம், உழைப்பிற்கேற்ப ஊதியம், அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கக்கூடிய மரியாதை மதிப்பு மிக்க ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதை வென்ற உங்களது காதலருடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக அற்புதமாக இருக்கும் நண்பர்களே. தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லைகள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு இன்ஃபினிட்டி, அதுதான் எல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு காதல் வாழ்க்கையில் ஏற்படும். ஆறு போல நீடித்து பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நல்ல காதல் உணர்வுகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. நீண்ட கால பந்தத்திற்கு நல்ல வழிமுறைகள் கண்டிப்பாக ஏற்படும். தடைகள் அனைத்துமே இன்னைக்கு காதல் வாழ்க்கையில் உடைத்தெறியக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எல்லைகள் இல்லாத அந்த காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுபவித்து உணர்வீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியும். அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய மகிழ்ச்சியான தருணங்கள் இன்னைக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். எவ்வளவோ பிஸியான ஷெட்யூல், நிறைய வேலைகள், அதில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் எல்லாமே நீங்கள் அனுபவிச்சாலும் உங்களுக்கு போதுமான ஓய்வும் கிடைக்கிறதுனால அது உங்களுக்கு பிடித்த வேலைகளை செய்வதற்கான நேரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள் அதில் நேரத்தில் நீங்கள் ஈடுபடலாம். அதன் மூலமாக மனதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்க முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வேலைகளில் சிறப்பாக பணியாற்றுறதுனால உங்களுக்கு எல்லாராலும் வந்து உங்களுடைய அட்டென்ஷன் வந்து கண்டிப்பாக ஈர்க்கப்படுவாங்க. எனவே நீங்கள் வந்து எல்லாருடைய கவனத்தையும் கண்டிப்பாக ஈர்க்க முடியும். உங்களது வேலைகளுடைய தரம் இன்னைக்கு உயரும். அந்த அளவுக்கு சிறப்பாக நீங்கள் பணிபுரியக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணிகள் உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மனதை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா, ஆரோக்கியமாக நல்ல யோகமான ஒரு வாழ்க்கையாக நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மனக்கட்டுப்பாடு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதற்கு தியானம், யோகா போன்றவற்றையில் வந்து நீங்கள் செய்யலாங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுனாலும் வேகமாக முடிவெடுக்காமல் நிதானத்தை நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக இந்த தினம் வியாபாரிகள் முக்கியமான சில பண பரிவர்த்தனை சம்பந்தமான விஷயங்களை பேசும்போது இன்றைய தினம் தாராளமான மனதை வந்து மற்றவங்க பயன்படுத்திக்குவாங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள் தாராளமான மனசை வந்து மற்றவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. தாராளமாக இருக்கிறது நல்லது தான், ஆனால் அதிகமாக வந்து லிமிட்டாக வச்சுக்கணும் நண்பர்களே. கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இன்றைய தினம் மற்றவங்க உங்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் தாராளமான மனதை வந்து அதிகமாக எல்லார்ட்டையும் க வச்சுக்காதீங்க நண்பர்களே. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது நீங்கள் நல்லது தான், ஆனால் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபார வாழ்க்கை அதன் மூலமாக மிக மிக சிறப்பாக மாறும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில குதூகலமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை மீது இன்னொரு முறை காதல் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அன்பான அணைப்பு, நல்ல முத்தங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்கிறது நண்பர்களே. தித்திருக்கும் இல்லற வாழ்க்கை இந்த தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் மிக்க உணர்வுகளுடன் அதிகமாக இருக்கிறதுனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கையுடன் உங்களுக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பாக இருக்கும். காரிய வெற்றிகளில் நல்ல ஒரு திருப்தி ஏற்படும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் மிக மிக சிறப்பான நன்மைகளை பெறுவதற்காக லைட் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. லைட் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நம்பர் சிக்ஸை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. ஸோ நம்பர் ஆறு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லக்கியஸ்ட் நம்பராக அது அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் வேற லெவலில் நீங்கள் சந்தோஷம் மற்றும் உற்சாகத்துடன் காணப்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. கவலைகள் மறந்து மனசு லேசாகக்கூடிய நல்ல நாள்க. பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் செஞ்சு முடித்து மன நிறைவு பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள். புத்துணர்வு பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு தித்திப்பான நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் நிறைய இருக்கும். பெண்டிங் வேலையில முடிக்கக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணிகளில் கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மற்றும் உங்களது மிகச்சிறந்த ஒரு நண்பராக உங்களது உயரதிகாரிகளோட ஆதரவை நீங்கள் பெற முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு ஒத்துழைப்பு மிகுந்த சூழல் காரணமாக உங்கள் காரியங்கள் சிறப்பாக செய்து நீங்கள் அசத்த முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் நீங்கள் பேசும்போது மட்டும் உயரதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் சிந்தித்து பேசணுங்க. உங்களுடைய அட்வான்டேஜ் வந்து நீங்கள் ஓவராக எடுத்துக்க கூடாது. உயரதிகாரிகள்கிட்ட ஒரு அளவு தான் லிமிட்டாக பழகணுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல சூழல் அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் திறமைக்கேற்ப நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் மற்றும் உங்களது அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாத்துக்கிட்டையும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால நீங்கள் ஃபிளெக்சிபிளாக இன்னைக்கு உங்களுடைய காரியங்களை ஸ்மூத்தாக முடிக்க முடியும். தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். காரியங்களை சாதிக்க முடியும். அதற்கு கூட இருக்கக்கூடிய உட உடன் இருக்கக்கூடிய நண்பர்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நபர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நெருக்கமானவர்கள் மூலமாக நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய, மனசுல தன்னம்பிக்கையை வேற லெவலில் பெருகக்கூடிய அற்புதமான ஒரு நான்கு இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.